ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம kamalhaasan sir அவருடைய அப்கமிங் மூவியான ரிலீஸ் ஆக போகிற thuglife திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் kamalhaasan sir நடிச்சிருக்காரு. ஹீரோயினியாக பார்த்தீங்கன்னா அபிராமி நடிச்சிருக்காங்க. எஸ்டிஆர், நாசர் மற்றும் சில பிரபலங்கள்லாம் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா maniratnam அவர்கள் தான் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. படத்துக்கான மியூசிக் டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா arrahman அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசை அமைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இந்த திரைப்படத்துலேருந்து ஒரு சின்ன கிளிப்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிளிப்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டீங்கன்னா, இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ரோலில் த்ரிஷா நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, படத்துக்கான ஃபர்ஸ்ட் சிங்கிள் அனௌன்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் நம்ம எதிர்பார்க்கலாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 5ஆம் தேதி கிராண்டாக தியேட்டருக்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுக்குன்னு நம்ம நம்புறோங்க. நீங்கள் இந்த உலகநாயகன் kamalhaasan sir அவருடைய thuglife திரைப்படத்துக்கான ஃபர்ஸ்ட் சிங்கிள் கண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் எஸ்டிஆர் அவர் நடித்து வெளிவந்த திரைப்படத்தில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா, மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்டேட்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் சந்திப்போம். பை.